கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் புதிய நாளின் மேலும் மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எபிரேயருக்கு கடிதம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். யாரு? ஆபிரகாம். அந்தப்படியே அவன் காத்திருந்து, இப்போ ஆபிரகாம் காத்திருந்ததை போல நாமும் காத்திருந்து அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை, வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற வேண்டும் என்று சொல்லி நாம் வாஞ்சிக்கலாம். காத்திருத்தல்ல ஆபிரகாம் சிறப்பாக செயல்பட்டான் என்று சொல்லுகிற ஒரு கூற்று உண்டு. அந்த காத்திருத்தலை குறித்து நாம் சிந்திப்போம் என்று சொன்னால் அநேக காரியங்களை நாம் புரிந்து கொள்வதற்கு இது ஏதுவாக்குகிறது. ஆபிரகாம் காத்திருந்தானா என்கிற கேள்வியை கூட நாம் கேட்க முடியும். ஆபிரகாம் அவசரப்பட்டதுனால இஸ்மவேல் சந்ததி தோன்றிற்று. ஆபிரகாம் காத்திருந்ததுனால ஈசாக்கு எனும் சந்ததி தோன்றிற்று. இன்றைக்கு இரண்டு காரியத்தையும் நாம் பார்க்கும் பொழுது இதுதான் நமக்கு காத்திருத்தலை கற்றுக் கொடுக்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. என் ஆண்டவருக்காய் நான் பொறுமையாய் காத்திருக்கும் பொழுது தருகிற மேன்மையின் காரியங்கள். அவசரப்பட்ட காரியத்திற்காக ஆபிரகாம் துக்கிக்கிறான். காத்திருந்த காரியத்திற்காக எல்லாம் என் இறைவனே என்று சொல்லி தன் குமாரனையும் பலி கொடுக்க ஆயத்தமாகி ஒரு புதிய சகாப்தத்தை படைக்கிறான் அங்கே. அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் ஆபிரகாம் இடத்துல காணப்பட்ட அவசரத்தை எடுத்துக்கொள்ளுகிறோமா அல்லது காத்திருத்தலை எடுத்துக்கொள்கிறோமா? இங்கே வேதம் சொல்லும் பொழுது அந்தப்படியே அவன் பொறுமையாய் காத்திருந்து, ஒரு தடவை பட்ட அனுபவம், அந்த அவசரப்பட்டதன் விளைவை அவன் கண்டுவிட்டான். ஆகவே அவன் பொறுமையாய் காத்திருக்கிறான். ஆகவே தான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் என்று சொல்லுகிற பெயரை பெற்றான். எங்கும் இஸ்மவேல் வருகிறதில்லை. அவசரத்திலே காணப்படுகிற காரியங்கள், ஆர்வத்திலே காணப்படுகிற காரியங்கள், கோளாறிலே காணப்படுகிற காரியங்கள் இங்கே வருவதில்லை. சாலமன் கூட சொல்லும் பொழுது அவர் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார். ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் என் தேவன் என்னிடத்துல கிரியை செய்யும்படியான காலம் எதுவென்று காத்திருக்கும் பொழுது கழுகுகளை போல செட்டைகள் அடிக்கிற காலம் நமக்கு உண்டு. வெற்றியின் காரியங்களை குறித்து சாட்சி பெற காரியங்கள் உண்டு. அவற்றுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாய் காணப்படும் பொழுது தி எண்டூரன்ஸ், பொறுமை என் வாழ்க்கையில ஒரு நிறைவை காண்பிக்கும் என்பதில் எந்த மாற்றங்களும் இல்லை. ஆபிரகாம் பொறுமையோடு காத்திருந்தபடியினால காண்பிக்கும் தேசத்திலே அவன் ஆசீர்வாதமானவனாய் காணப்பட்டான். அவனுக்குள் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்றைக்கும் விசுவாசத்தின் தகப்பன்கிற பெயரை பெற்றவனாய் காணப்படுகிறான். இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்ட விசுவாசிகள்? இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து நம்முடைய பிள்ளைகள் இவர்கள் விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை நிறை, வாழ்க்கை முறைமைகள் நம்ம இடத்துல காணப்படுகிறதா? எனக்கு தெரியும், ஒரு அருமையான தாயார், அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது. சில காலங்கள் என்னுடைய வீட்டிலே மற்றவருக்கு உதவி செய்வதற்காக வந்து தங்கியிருந்தார்கள். ஒரு சுகவீனமான நபருக்கு எஸ்கார்டாக அவர்கள் வந்து தங்கியிருந்தார்கள். அவருக்கு எழுத படிக்க தெரியாது. ஒரு நாள் பார்த்தேன், அவர்கள் வேதத்தை வாசித்துக் கொண்டிருந்தார்கள். உங்களுக்கு படிக்க தெரியாதேன்னு சொன்னேன். எனக்கு படிக்க தெரியாதுங்க, கோயில எல்லாம் போய் உட்காந்து பைபிளை பிரிச்சு வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். ஆனா காலப்போக்கில் இது என்னமோ தெரியல, என்னால இதெல்லாம் படிக்க முடிகிறது என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, அவருடைய விசுவாசம், அவருடைய நம்பிக்கை, எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்களோ, எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்களோ அதில் நிலைக்க உதவி செய்து இன்றைக்கு நீங்களும் நானும் அதில் அஸ்திபாரம் விடுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை அநேக மக்களுக்கு சாட்சியாய் வெற்றியாய் அது காணப்படும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. அந்த கிருபைகளை தேவனாய கடவுள் கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, அந்தப்படியே அந்தப்படியே ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்ததைப் போல எங்கள் வாழ்க்கையிலும் கூட வெற்றியை பெறுவதற்காக, உம்முடைய நடத்துதலை பெறுவதற்காக பொறுமையாய் காத்திருந்து அதை சுவீகரித்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.